தந்தை சிவபெருமானை தவிர வேறு எவருக்கும் தலை வணங்க மாட்டேன் என்று தெரிவித்தேன். அப்படி என்றால் நானும் வழிவிட மாட்டேன் என்று தெரிவித்தார். இந்த விந்திய மலையை எப்படி கடந்து செல்கின்றேன் பார் என்று தெரிவித்துவிட்டு தந்தை சிவபெருமானை நினைத்தேன். ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. விண்ணை முட்டிக் கொண்டிருக்கும் விந்திய மலை மண்ணோடு மண்ணாக போய்விட்டது. புறப்பட்டேன் அதன் வழியாக. செல்லும் வழியில் விந்தியனாகப்பட்டவர் வந்து, சுவாமி, ஆத்திரத்தில் அறிவிழந்து நிலை குலைந்து விட்டேன், என்னை மன்னியுங்கள். இந்த மலை விண்ணை முட்டவும் வேண்டாம், அதற்காக மண்ணோடு மண்ணாக போகவும் வேண்டாம், எப்பொழுதும் போல் சமமாக இருக்க செய்யுங்கள் என்று தெரிவித்தார். விந்தியன் கேட்டுக்கொண்டதற்கிணங்க விந்திய மலையை சமமாக செய்துவிட்டு புறப்பட்டேன். செல்லும் வழியில் கங்கை யமுனை கங்கை யமுனை சரஸ்வதி பொன்னி என்ற நான்கு மதிமார்கள் என்னை கண்டு ஏளனமாக பேசுகின்றார்கள். எப்படி பேசுகின்றார்கள்? கங்கை யமுனை சரஸ்வதி என்ற மூன்று நதிமார்கள் பொன்னியிடம் கூறுகின்றார்கள், பொன்னி, யாரோ ஒரு குறுமுனி வருவது போல் தெரிகிறது. உன் துடுக்குத்தனத்தையும் குறும்புத்தனத்தையும் அவர்களிடம் காட்டாதே. அவர்கள் நினைத்தால் நம்மை கல்லாய் மண்ணாய் காற்றாய் மழையாய் ஜபித்து விடுவார்கள் என்று தெரிவித்தார். அதற்கு பொன்னி தெரிவித்தால், எப்பேற்பட்ட நதிமார்களை இருந்தாலும் சரி, காலையில் எந்த எழுந்தவுடன் நீராடுவதற்காக நம் போன்ற நதிமார்களை தேடி வந்துதான் ஆக வேண்டும் தெரிவித்தார்.